அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? எது பயனற்ற உடம்பு? எது பயனற்ற உடம்பு? புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கைக்கு அகத்துறப்பு அன்பிலாதவர்க்கு. அன்பு என்னும் அகத்து உறுப்பு இல்லாதவர்கள். அகம் என்று ஒன்று இருந்தால் அதில் அன்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். மனிதனுடைய உடல் ஒன்று இருந்தால் அந்த அகத்திலே அன்பு ஒன்று இருக்க வேண்டும். அப்படி அன்பு இல்லாத புற அளவில் அவன் அழகான உறுப்புகளையும் அழகான உடம்பையும் பெற்றிருந்தால் அது எந்த பயனும் இல்லை என்று சொல்லுகிறார். புறத்திருப்பு பெற்ற பயன் அன்பு செய்து பிறரை நேசிப்பதே என்றது சொல்வதற்குத்தான் இப்படி அவர் சொல்லுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.